அனைவருக்கும் வணக்கம். சுய ஜாதகங்களிலே ராகு நின்ற வீட்டின் பலனை பற்றி இந்த பதிவுல தெளிவாக போக போறோம். லக்னம் முதல் பன்னெண்டு பாவங்களில் ராகு அமர்ந்திருக்கும் பொழுது பலன்கள் எப்படி இருக்குன்றதை தெளிவுபடுத்தலாம். அதுபோல் ராகுவை பொறுத்த வரைக்கும் இருள் கிரகம், அதுபோல் ஜோதிடத்தின் அடிப்படையில சாயா கிரகம், உருவ அமைவுகளின்படி பாம்பினுடைய தலையாக வர்ணிக்கப்பட்ட ஒரு கிரகமாக அமைகிறது. அதற்கேற்றாற் போலவே ராகு எந்த வீட்டில் அமர்கிறாரோ அந்த வீட்டினுடைய ஆதிபத்திய காரகங்களை தன் காரகங்களாக எடுத்துக்கொண்டு ராகுவின் காரகங்களான போகம் வேகத்தின் மூலியமாக வெளிப்படுத்தக்கூடியதுதான் ராகு. ராகு எந்த வீட்டில் அமர்கிறாரோ அந்த வீட்டை பெரிதுபடுத்தக்கூடிய இயல்பு கொண்டவர். ராகு அமர்ந்த வீடு வளர்ந்து கொண்டே போகும். ஆசைகள் அடங்காமல் வேண்டும் வேண்டும் என்ற தேவலை அந்த ஆதிபத்தியத்தில் ஜாதகருக்கு அதிகரித்து கொடுக்கும். இந்த வேகம், தேடல்கள் இதெல்லாம் வந்து ஒரு வகையில நேர்மையான பண்புகள். அதாவது ஜாதகருக்கு திருப்தி கொடுக்கக்கூடிய பங்கு பங்குகள் அமையணும்னா லக்ன யோகாதிபதிகளுடைய தொடர்புல ராகு இருக்கும் பொழுது, அவர் குருவா இருக்கட்டும் சனியா இருக்கட்டும், அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. லக்ன யோகர்களுடைய தொடர்பில் ராகு அமர்ந்திருக்குமாயின் அந்த ஜாதகர் தன்னிறைவு பெறுவார். ராகு திசையில பதினெட்டு வருடத்துல அது நேர்மையா செயல்படுறார் அல்லது அவயோகமா செயல்படுறார், எதுவானாலும் ஜாதகருக்கு தன்னிறைவை கொடுத்துவிடும். அதுபோல் ராகுவை பெரிதுபடுத்தக்கூடிய ஒரு கிரகமாகவும் வரையறை பண்றோம். இப்ப ராகு பெரிதுபடுத்தக்கூடிய கிரகம்னா ஜாதகருக்கு வளர்ச்சியானது பெயர், புகழ் மற்றும் கௌரவம் போன்ற அமைவுகள்ல பெரிதுபட்டா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவயோகமாக பெரிதுபட்டால் தான் பிரச்சனை. அந்த அவயோக பெரிதுபடக்கூடிய நிலை என்பது இயற்கையான யோகர்களெல்லாம் தாண்டி லக்ன அவயோகர்களுடைய தொடர்பில் அமரும் பொழுதுதான் ராகு சில சமயங்கள்ல கெடுதலை கொடுத்து விடுகிறார். மற்றபடி லக்ன யோகர்களுடைய தொடர்பில் இருக்கும் பொழுது ஜாதகரை தன்னிறைவுபடுத்துகிறார். ராகு வந்து எதையும் பெரிதுபடுத்தக்கூடியவர். நிறைய பேர் ராகு தசை பதினெட்டு வருடம் நடக்குதுன்னா பதினெட்டு வருடத்துல ஒரு சாதாரண ஒரு பணியாளரா ஒரு நிறுவனத்துல செஞ்சிருப்பார். அந்த பதினெட்டு வருட ராகு தசை முடியறதுக்குள்ள பார்த்தா அந்த நிறுவனத்தின் முக்கியமான ஒரு தலைமை பொறுப்புகள்ல இருப்பார். ஒரு தொழிலை சாதாரணமாக ஆரம்பித்திருப்பார். அந்த தொழில்துறையினுடைய ஒரு அங்கமாக ஜாதகர் விளங்குறதெல்லாம் பார்க்க முடியும். இதற்கும் ராகு தான் காரணம். அதுபோல சாதாரணமாக ஒரு நிறுவனத்துல என்ட்ரி ஆகி அதே நிலையில் வைத்திருப்பது ராகு தான். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் ராகுவால் ஆதிபத்திய காரகங்களை தன் காரகத்தின் மூலியமாக பெரிதுபடுத்த முடியும். அதற்கு முதல் விதி, உங்கள் சுய ஜாதகத்திலே ராகு எங்க அமர்ந்தாலும், அது யோகர் வீடோ அவயோகர் வீடோ, ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி, உச்சம், நீசபங்கம், பரிவர்த்தனை, வர்க்கோத்தமம், திக்பலம் ஏதேனும் ஒரு வகையில் அவர் ஸ்தான பலத்தோடு நட்பு நிலையிலாவது அமர்ந்திருக்கிறார் என்றால் ராகுவிற்கு வீடு கொடுத்தவர் வலுத்து விட்டார். அப்ப ராகு அந்த ஆதிபத்திய காரகங்களை தன் காரகத்தின் மூலியமாக வேகமாகவும் உறுதியாகவும் பெரிதாகவும் செய்ய கடமைப்படுகிறார். இதுதான் விதி. நிறைய ஜாதகங்கள்ல ராகு தசை நடக்கும், எல்லா விதிகளும் பொருந்தி இருக்கும். அதாவது இயல்பாக ராகுவிற்கென்று மேஷ, ரிஷப, கடக, கன்னி, மகர வீடுகள்ல அமர்ந்தா யோகம், உபஜேய ஸ்தானங்களான மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல யோகம், இது போன்ற பொது விதிகள்லாம் இருக்கு. இந்த விதிகள்லாம் இருந்தாலுமே ராகுவிற்கு வீடு கொடுத்த ஒரு வழுக்கலன்னா அந்த பதினெட்டு வருட தசை பிரயோஜனம் இல்லாத ஒரு மகாதசை தான். அதுபோல் ராகுவிற்கு எந்த வயதுல வரணும், இது ரொம்ப ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு அமைவுகள். ஒரு நாற்பது வயதிற்கு மேல வரணுமா அல்லது பிறந்த குழந்தைக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் ராகு தசை வரலாம், அதுல எந்த விதமான குறையும் இல்லை. ஆனால் ராகுனுடைய போகத்தையும் வேகத்தையும் ஒரு திருப்திகரமாக பயன்படுத்தக்கூடிய வயதுகள் என்று ஒரு முப்பத்தைந்து வயதிற்கு மேல ஜாதகரால முடியும் என்று பொது கோட்பாடு தானே தவிர சிறு வயதிலே ராகு தசை நடப்பவர் நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் நிகழ்த்துவார். டெக்னாலஜி டெக்னிக்கல் மீது ஆர்வங்கள் இருக்கும். ஒரு கல்வி பயின்று கொண்டு இருக்கும் போது வேறொரு துறையில புகழ்பெற்று விளங்குறதெல்லாம் இந்த ராகு தான். அடிஷ்னல் ஸ்கில்ஸ் சப்போர்ட் இதெல்லாம் ராகு தசை நடக்கும். அதுபோல ராகு தசை நடக்கக்கூடிய ஒரு குழந்தை பாத்தீங்கன்னா மற்ற குழந்தைகள் இருந்து சுறுசுறுப்பா இருக்கும், ஒரு வித்தியாசமான ஒரு திங்கிங் இருக்கும். ஆனால் எப்பொழுது ராகு தசை நடந்தாலும் ஜாதகர் தன்னை தான் முதல்ல நம்புவார், பிறரை நம்ப மாட்டார். மற்றவங்களுடைய சொல் பேச்சை கேட்காம தன் முயற்சியில தான் எதையுமே செயல்படுவார். ஏனென்றால் ராகு மற்ற கிரகங்களை பீடிக்கக்கூடிய குணம் கொண்டவர், அமர்ந்த இடத்தையும் பீடிக்கக்கூடிய குணம் கொண்டவர் என்பதனால் ராகு தன் போக்கிலே செயல்படக்கூடியவர் என்பதனால் ஜாதகரை தன் போக்கிலே செயல்படுத்துவார். நிறைய குடும்பங்கள்ல இந்த அப்பாயின்மெண்ட்ல கூட சிறு வயதுல இருக்கிறவங்களுக்கு இதுதான் கேள்வியா இருக்கும், சொல்ற பேச்சை கேட்கறது இல்லை. கண்டிப்பாக ராகு கேட்காது. ஆனால் ராகு லக்ன யோகாதிபதிகளோட தொடர்புல இருந்துச்சுன்னா கவலையே வேண்டாம், ஜாதகர் தன்னிறைவு விடுவார், தன் வாழ்க்கையின் அர்த்தங்களோடு தனக்கான பலனை அவர் எடுத்துக்கொள்வார்ன்றதுதான் உறுதி. அந்த வகையில ராகுவை பொறுத்த வரைக்கும் வீடு கொடுத்தவருடைய வலு ரொம்ப ரொம்ப முக்கியம், லக்ன யோகருடைய தொடர்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காம்பினேஷன்ல இருக்குது ராகு தசை ஒரு பதினெட்டு வருடம் வரப்போகுதுன்னா கண்டிப்பாக அந்த ராகுல உங்களுடைய வாழ்க்கையை ஒரு திருப்திகரமாக அடுத்த தளத்திற்கு கொண்டு சென்று விடுவார் என்பதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதுல இயற்கை யோகர்கள் இயற்கை யோகரோட பார்வையில இருக்கும்போது நேர்மையா செயல்படும், இயற்கை அவயோகரோட பார்வையில இருக்கும்போது அவயோகமா செயல்படும்ன்றதெல்லாம் ஒரு பொதுவான விதிதான். சுயஜாதகங்களிலே இயற்கை யோகரும் பெரும் அவயோகங்களை செய்யக்கூடும் என்பதனால் சுயஜாதகங்களின் அடிப்படையில் லக்ன யோக தொடர்பில் ராகு இருப்பது ஜாதகரை திருப்திப்படுத்தி விடுகிறது. ஆதிபத்திய ரீதியில் ஸ்தானபலம் பெற்ற ஆதிபத்திய அதிபதி இருக்கும் பொழுது ராகு அந்த வீட்டினுடைய பலனை கனகச்சிதமாக பெரிதுபடுத்தி பிரம்மாண்டப்படுத்தி ஜாதகருக்கு தன்னிறைவை பெற்றுக் கொடுத்து விடுகிறார். அந்த வகையில நம்ம இந்த பதிவுல ராகுவிற்கு வீடு கொடுத்த ஒரு வலுத்த அமைவுகளிலும் லக்ன யோகர் தொடர்பில் இருக்கக்கூடிய ராகு பலனை பார்க்கலாம். லக்னம் முதல் பன்னெண்டு பாவங்களில் ராகு நின்ற வீட்டின் பலன். லக்னத்தில் ராகு இருக்கிறார். ஜாதகரை பற்றி லக்னம் சொல்கிறது, அவருடைய எண்ணம் செயலை சொல்கிறது. அப்ப ஜாதகருக்கு பிரம்மாண்ட எண்ணம், பிரம்மாண்ட சிந்தனைகள் இருந்து கொண்டே இருக்கும். எதிலும் ஒரு மற்றவர்களுடைய மாற்றி யோசித்து மாற்றி சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பார். எல்லாமே மாற்றி யோசிக்கலாம். ஒரு எல்லாரும் ஒரு பாதையில போகும்போது ஜாதகர் இன்னொரு பாதையில போறாருன்னா அந்த பாதையில வெற்றி கிடைச்சா யாருமே எதுவும் சொல்ல போறதில்லை, இவரை பின்பற்ற போகிறார்கள். ராகுவிற்கு வீடு கொடுத்தவர்களுக்கு லக்ன யோகரோட தொடர்புல இருக்கும்பொழுது இவருக்கென்று தனி பாதைகளை உருவாக்கி அதிலே பயணப்படக்கூடியவர். எண்ண ஓட்டங்கள் பிறரிடமிருந்து மாறுபட்டு அமையும். வேகம் இருக்கும், துடிப்பு இருக்கும். வேகத்தை நம்ம ரெண்டு மூணு வகையில எடுத்துக்கலாம். பிறரை அழிக்கிறதுக்கு இருக்கிற வேகத்துக்கும் புது கண்டுபிடிப்புகள் மூலமாக விமானங்கள் போன்ற ராக்கெட்டுகள் போன்ற கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் வேகம் ரொம்ப முக்கியம் தான். இது போன்று ராகு லக்ன யோகரோட இருக்கும் பொழுது ஜாதகரை தன்னிறைவு அடைய செய்யும். இப்ப லக்ன ராகு பிரம்மாண்ட சிந்தனை, பிரம்மாண்ட எண்ணங்கள், செயலோட்டங்களை கொடுத்து புது வழிகளை ஆராய்ச்சி செய்யும். ஜாதகருக்கு ஒரு யூனிக் பர்சனாலிட்டியை கொடுக்க கடமைப்படும். ராகுவிற்கு வீடு கொடுத்தவர் யோக தொடர்பு இருக்குதா, அதுல ஜாதகர் மகிழ்ச்சி அடைவார். இரண்டாம் இடத்திலே ராகு, இது குடும்பஸ்தானம், வாக்கு, தனம், குடும்பம். இதுல ரொம்ப முக்கியமா குடும்பம் இருக்கு. ஜாதகருக்கு பெரும்பாலும் ராகுவிற்கு வீடு கொடுத்தவர்களுக்கும் பொழுது தாமதமாக திருமணம் நடைபெறும். இருபத்தி ஒன்பது வயதிற்கு பிறகுதான் குடும்பம் உருவாகும். திருமணமானாலும் குழந்தை அமைவுகள் குடும்பத்தை கொஞ்சம் தாமதம் பண்ணி டுவெண்ட்டி நைனுக்கு பிறகு கொடுக்கும். தசாபுத்தியின் அடிப்படையில அதற்கு பிறகு எப்ப திருமணம்ன்றது அமையும் பெரும்பாலும் தாமதப்படுத்துகிறது. அதுபோல் வெளியூர் தூரதேசங்கள் சென்று ஜாதகர் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார். வார்த்தைகள் எல்லாம் இவரிடம் பேசும்பொழுது மெய்ச்சிலுக்கக்கூடிய வார்த்தைகளை பிரயோகப்படுத்தக்கூடியவர். கற்பனைக்கும் அப்பாற்பட்ட பல வார்த்தை ஜாலங்களை ஜாதகர் பயன்படுத்துவார். அதுபோல இரண்டாம் இடத்து ராகு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வழிகள், கமிஷன் அதிகமாக சம்பாதிக்கும், வேறு மொழி பேசக்கூடிய இடங்கள்ல அதிகமாக சம்பாதிக்கும். அதுபோல் ராகு லக்ன யோகரோட தொடர்புல இருக்கிறாருன்னா கண்டிப்பா தனத்திலே தன்னிறைவு அடைவார். டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்கள்ல ஆற்றல் அதிகமா இருக்கும். கல்வியை விட வேறு புது புது கண்டுபிடிப்புகள், புது புது டெக்னாலஜியின் மீது ஆர்வங்கள் அதிகமாக ஜாதகருக்கு இருக்கும். மூன்றாம் இடத்திலே ராகு வீரிய தீரிய பாவம், முயற்சி பாவம், ரொம்ப தைரியமான நபராக இருப்பார். சமூகத்திலே எதையும் துணிகரமாக தொடர்பு கொள்ளக்கூடிய நபராக இருப்பார். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். அட்வான்ஸ் ஸ்கில் அதிகமாக இருக்கும். எதையும் செய்துவிட செய்து பார்க்கக்கூடிய திறமைகள் அதிகமாக இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில் அதிகமாக ஜாதகருக்கு இருக்கும். ஆதிபத்திய ரீதியில கிரகம் வலுத்து யோக தொடர்பில் இருக்கும் பொழுது நான்காம் இடத்துல ராகு இருக்கிறார். சுகஸ்தானம், வீடு, வாகன வசதி, தாயை பற்றி சொல்லுது, கல்வி பாவம். ராகு நான்குல இருந்தா எதை எதை பாதிக்கும்? தாயாரோட கருத்து வேறுபாடுகள் அல்லது உடல்நிலையில ஏதேனும் ஒரு சிறு சிறு உபாதைகள் தாய் அமைவுல கொடுக்குறது, அல்லது ஏதேனும் பிரிந்து இருக்கக்கூடிய சூழல். கல்விகள்ல எந்த தடையும் கொடுக்கறது இல்ல. ஆதிபத்திய கிரகம் வலுத்து இருக்கிறார்னா கல்வி தடைகள் இல்லை. நல்ல ஒரு டெக்னிக்கல் சார்ந்தோ இல்ல அறிவு சார்ந்த படிப்புகள்லாம் ஜாதகரால் படிக்க முடியுது. அதுல எந்த தடையும் இல்ல. வீடு வாகன வசதிகள், வேறு மொழி பேசக்கூடிய அல்லது தூர தேசங்களிலே அமைத்துக் கொள்ளக்கூடிய, நிறைய பேர் வெளிநாடு தூர தேசங்களை செட்டில் ஆகிறதெல்லாம் இந்த நான்காம் இடத்து ராகுவின் மூலியமாக நிகழ்த்தி கொடுக்கிறது. அதுபோல் ஜாதகர் ஒரு நல்ல வசதியான வாகனத்தையும் வசதியான வீடுகளையும் பெறக்கூடிய பிராப்தம் கொடுக்கிறது ராகுவிற்கு வீடு கொடுத்தவர்களுக்கு யோகாதிபதி தொடர்புல கல்விகளை தடையில்லை. ஆனால் தாயார் சம்பந்தமான தொடர்புகள்ல சில சாதகம் இல்லாத அமைவுகள், ஏதேனும் ராகு தசையோ புத்தியோ நடப்புல வரும்பொழுது முரண்பாடுகளை கொடுத்து விடுகிறது. ஐந்தாம் இடத்திலே ராகு பூர்வ புண்ணிய பாவம், மூன்று உலகையும் இணைக்கக்கூடியதுதான். முடிந்தது. முன்னோர்கள் எப்படி இருப்பார்கள், நடப்பது, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அடுத்து வரக்கூடிய எதிர்கால சந்ததிகள் எப்படி இருக்கும், இந்த மூன்றையும் கனெக்ட் பண்ற ராகு. அப்ப ராகு அமர்ந்து ராகுவுக்கு வீடு கொடுத்து வளர்த்துட்டாருன்னா கண்டிப்பா பூர்வீகத்துல இருக்க முடியறது இல்ல, பூர்வீகத்தை விட்டு வெளியில தான் இருக்கிறார். ராகுவிற்கு வீடு கொடுத்த நீசம் பூர்வீகத்திலே இருக்கலாம், பிரச்சனை இல்லை. அதுபோல் ஐந்தாம் இட புத்திர காரக அமைவுகளை பெறுவதனால் ஜாதகருக்கு குழந்தை பேர்களை சற்று தாமதப்படுத்துகிறது. லேட்டா திருமணமாகி குழந்தை அமைவுகள். வீடு கொடுத்தவர் ரீசன்னா உடனே குழந்தை கிடைக்கும். அதுபோல ராகு வீடு கொடுத்தவர் வலுப்பெற்று ராகு இயல்பிலே வந்து குழந்தை கொடுக்கிறாருன்னா பெண் வாரிசு அமைகளை அதிகமாக கொடுக்கிறத பார்க்க முடியுது. ஜாதகரே புது பூர்வீகத்தை உருவாக்குவார். பூர்வீகம் இவராவே செப்பரேட்டா உருவாக்குவார். நிறைய பேருக்கு வெளிநாடு அமைவுகள்ல செட்டில் ஆகி நல்ல வசதி வாய்ப்புகள் பூர்வீகத்தில் இருந்தாலும் தூரதேசத்தில் அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய இன்கம்க்கு புதிதாக பூர்வீகத்தை உருவாக்குவார் அல்லது வேறு இடங்கள்ல பூர்வீகத்தை உருவாக்குவார். உள்நாட்டிலே ஆதிபத்திய ரீதியில ஒன்பதாம் இடத்தின் வலுவை பொறுத்து உள்நாட்டிலே புது பூர்வீகங்களை உருவாக்குவார். ராகுவிற்கு வீடு கொடுத்தவர் வலுத்தால் கண்டிப்பா வேறு இடம், வேறு வேறு மொழி பேசக்கூடியவர்கள், பூர்வீகம் இல்லாத இடங்கள்ல ஜாதகருக்கு பெயர் புகழ் சிறப்பை கொடுக்கிறது. குழந்தை அமைவுகளை சற்று தாமதப்படுத்தி ஜாதகருக்கு கொடுக்க கடமை வருகிறது. வித்தைகள்ல அதாவது மனநிலையில ஏதேனும் பாதிப்பு வருமானா கண்டிப்பா இருக்கிறது. உறுதியான மனம் கொண்டவரா இருக்கிறார். விஞ்ஞானங்கள் கிடைக்கிறது. இறை நம்பிக்கை, இறை சிந்தனையுமே இந்த ராகு அஞ்சாம் இடத்தோட கொடுக்கிறார். நல்லா விளையாட்டு திறன் கொண்ட நபராகவும் ஜாதகரை மாற்றுகிறார். ஆறாம் இடத்திலே ராகு ருணரோக பாவம், எதிரி நோய், கடன், வம்பு வழக்கு. உபஜய பாவத்துல ஆறாம் இடமும் ஒண்ணு. ஆனா ராகு ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது எதிரிகள் எல்லாம் மாறி மாறி வந்துகிட்டே இருந்தாலும் ஜாதகர் அதெல்லாம் அடுத்தடுத்த கட்டத்திற்கு பயணப்பட்டுக்கிட்டே இருப்பார். எதிரிகள்லாம் வெற்றி கண்டு பயணப்பட்டு கொண்டே இருப்பார். உடல் ஆரோக்கியங்களும் அப்படித்தான். ருணரோகங்கள் வரும்பொழுது இந்த நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்க வேண்டிய விஷயம் ராகு ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது. அது போல டாக்குமெண்டேஷன் விஷயம் எப்பயுமே கவனமா இருக்கும். ஒப்பந்தங்களிலே ஜாதகர் கவனமா இருக்கணும். கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா ராகு சரமா சிரமா உபயமா அப்படின்றத பொறுத்து, அதுபோல நீர், நெருப்பு, காற்று, இந்த ஆதிபத்தியங்கள் நில ஆதிபத்திய ராசிகளை பொறுத்தும் மாறுபடும். கிட்டத்தட்ட ஒரு செப்பரேட்டா ஒரு ஆறு ஆறு லக்னங்களுக்கு ஆறாம் இடம் ஃபேவர், ஆறு லக்னங்களுக்கு ஆறாம் இடம் அவயோகம். இப்படி அவயோகமா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப மேஷ லக்னத்திற்கு ஆறாம் இடம் அவயோகம், ரிஷபத்திற்கு ஆறாம் இடம் யோகம். இப்ப மேஷ லக்னத்தில் பிறந்தவர் வந்து ஆறாம் இடத்தோடு ராகு இருக்கிறாருன்னா ராகுவுக்கு வீடு கொடுத்த புதன் வலுத்து தசை நடந்ததுன்னா கடன் பிரச்சனையில மாட்டிப்பார். அதே ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு இருந்து வலுத்து இருக்குன்னா நல்ல வேலை வாய்ப்பு, அதிகாரங்களை கொடுக்கும். அப்போ உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி எப்போ இருக்கிறாரோ, இப்போ மேஷ லக்னத்திற்கு ராகு ஆறுல அமர்ந்து புதன் வலு குறைந்து விடுகிறார். எப்படி வலு குறையணும்னா நீசம் பெறக்கூடாது, ஓரளவுக்கு குறைந்தபட்ச ஸ்தான பலத்தோடு அமர்ந்து மேஷத்திற்கு யோகாதிபதியான குரு தொடர்பை பெற்றிருக்கிறார்னா அந்த ராகு யோகத்தை செய்வார். ஆறாம் இடத்துல பங்கு பரிவர்த்தனை, இந்த ஒப்பந்தங்கள்ல கவனம் இருக்கணும், கான்ட்ராக்ட் கவனமா இருக்கணும். கடன் பினான்சியல் விஷயங்கள்ல சரசிர உபய அல்லது நெருப்பு, நீர், காற்று, நில அமைவுகள்ல பார்த்துக்கிட்டு தான் கடன் அமைவுகள்ல ராகு எப்படி இருப்பார்ன்றதை முடிவு பண்ணும். பொதுவா ராகு ஆறாம் இடத்தில் இருப்பது எதிரிகளை வெற்றி பெறக்கூடிய சூட்சமத்தை கொடுக்கிறது. உடல் திராணி நான்காம் இடம் வலுக்கும் பொழுது நல்ல அமைவுகள்ல வந்து விடுகிறது. ஏழாம் இடத்திலே ராகு இருக்கிறார். ஏழாம் இடம் என்பது பார்ட்னரை குறிக்கிறது, வாழ்க்கை துணைவர் முதல் விஷயம். அடுத்து கூட்டாளியோட பிசினஸ் விஷயம். சமூகத்துல நாம யாரை தொடர்பு கொண்டாலும் ஏழாம் இடத்தின் மூலியமாக தான். ஏழில் ராகு இருக்கும் பொழுது வீடு கொடுத்தவர்களுக்கு தாமதமாக ஜாதகருக்கு திருமண அமைவுகள் நடைபெறுகிறது. கூட்டாளிகள் நிறைய இருக்கிறார்கள், நிறைய கூட்டாளிகள் ஒப்பந்தத்தின் அடிப்படையில எல்லாம் நிறைய லாபங்கள்லாம் கிடைக்குது. அந்த வாழ்க்கை துணைவர் விஷயங்களை மட்டும் தாமதப்படுத்தி விடுகிறார். தாமதத்திற்கு பிறகு வாழ்க்கை துணைவரை அமைத்துக் கொடுக்கிறார். ராகுவிற்கு லக்ன யோகருடைய தொடர்பு கிடைச்சிருச்சுன்னா வரக்கூடிய தாமதம் எவ்வளவு தாமதமா, ஒரு முப்பத்தைந்து வயதுல திருமணம் நடந்தாலும் வரக்கூடிய துணைவரினால் ஆதாயம் உண்டு. ராகுவிற்கு லக்ன அவயோக தொடர்பு கிடைச்சிருது ஏழாம் இடத்துல இருந்துன்னா தான் வாழ்க்கை துணைவர் என்ற பாவம் ஒரு கேள்விக்குறியாகவும் ஒரு பிரச்சனையாகவும் இருக்கிறது. மற்றபடி ராகு ஏழில இருப்பது நண்பர்கள், கூட்டாளிகள், ஒப்பந்ததாரர்கள் ஆதாயம் உண்டு. பார்ட்னர்ஷிப் விஷயங்கள்ல லாபம் சேர்க்கிறது. வெளியூர் தூர தேசத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பார்ட்னரா இருக்கிறார்கள். வேறு ஊர்ல தொலை தூரத்துல இருக்கக்கூடிய பார்ட்னர் வாழ்க்கை துணைவராகவும் அமைகிறார்கள்.
எட்டாம் இடத்திலே ராகு. எட்டாம் இடம் ஆயுளை குறிக்கிறது. அதுபோல ஓரளவுக்கு மேல மறைவு பாவம் என்பதனால ஜாதகருடைய இழப்புகளும் அங்க இருக்கிறது. அதுபோல் நல்ல பலன்களாக இடமாற்றம் இருக்கிறது, தூரதேச பிரயாணங்கள் இருக்கிறது, வெளிநாடு வாழ்க்கைகளை சொல்லுகிறது. அதுபோல ஜாதகரே பிறந்த ராஜ்யம் இல்லாமல் வேறு ராஜ்யத்திலே வீடு வாகன வசதியிலும் இந்த எட்டாம் இடம் சொல்லுது. திடீர் அதிர்ஷ்டங்களை. இங்க எட்டிலே ராகு அமர்ந்து இயற்கை யோகர்கள், அதாவது இயற்கை யோகர்களும் லக்ன யோகரும் தொடர்புல இருந்ததுன்னா வெளிநாடு ஆண் செட்டில் ஆன நபரா இருப்பாங்க. பர்மனண்டா வேற கண்ட்ரில போய் செட்டில் ஆகுறாங்க. பூர்வீகம் இல்லாம வெளியிடத்துல இருக்கிறவங்க. எட்டாம் இடத்தில் ராகு அமர்ந்து லக்ன அவயோகர் தொடர்பை பெற்று வீடு கொடுத்த வலு குறைந்தாதான் ஜாதகருக்கு பூர்வீகத்திலிருந்து கஷ்டங்கள் இருக்கு, நஷ்டங்கள் இருக்கு, இழப்புகள் இருக்கு. மற்றபடி எட்டாம் இடத்திலே ராகுவிற்கு வீடு கொடுத்தவர் வலுத்து லக்ன யோகர் தொடர்பை பெற்று இயற்கை யோகர் தொடர்பை பெற்று இருக்குமாயின் கண்டிப்பா வெளிநாடு தூரதேசம் வேறு மாநிலங்களில் செட்டில் ஆகி அங்க வாழ்க்கையை நடத்தக்கூடியவர் வேறு பூர்வீகத்தினால். ஆயுள் பங்கு எது ஏற்படுமா? காரகர் சனி ஆதிபத்திய கிரகத்தினுடைய வலுவை பொறுத்துதான் ஆயுள். ராகு ஆயுள் பங்கத்தெல்லாம் கொடுக்க மாட்டார். ஆனா ஒரு விஷயம் கொடுப்பார் ராகு சுய புத்தியில. அது யோகமா இருந்தா கூட ஓரளவுக்கு உடல் சார்ந்த ஒரு பயத்தையும் ஆயுள் சார்ந்த ஒரு பயத்தையும் சிம்டமா கொடுப்பார். ஆனா அது பெரும் கெடுதலை கொடுக்கறது இல்ல. ராகு யோகரோட தொடர்புல இருக்கிறார்னா கவலையே வேண்டாம். எட்டாம் இடத்து ராகு புதுசா உங்களை ஒரு வேறு திராணியோடு வேறு இடங்களிலே ஜீவனம் செய்ய போகிறார். ஒன்பதாம் இடத்திலே ராகு பாக்கியஸ்தானம், தந்தை, தந்தை வழி உறவுகள், ஆன்மீக சிந்தனைகள், தான தர்மங்கள் எல்லாம் இந்த ஒன்பதாம் இடம் கொடுக்கிறது. ஒன்பதிலே ராகு இருக்கும் பொழுது நிறைய ஜாதகங்களுக்கு தந்தையினால ஆதாயம் இல்லை. ஜாதகர் தான் வாழ்க்கையில சுயமுயற்சியில வெற்றி பெற வேண்டியதா இருக்கு. அல்லது தந்தையோட சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அல்லது தந்தை நல்ல தந்தையா இருந்தாலும் இவர் ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான கோர்ஸ் பண்றார், ஒரு ஒரு பிசினஸ் பண்றாருன்னா தந்தைக்கு அதுல அவேர்னஸ் இருக்கிறது இல்ல, ஒரு கைடன்ஸ் கிடைக்கிறது இல்ல. தந்தையிடமிருந்து கைடன்ஸ் கிடைக்காம ஜாதகரே சமூகத்தில் போய் தேடிக்கொண்டு இருக்கிறார். ஆனால் இந்த ஒன்பதாம் இடத்து ராகு கொஞ்சம் பாக்கியத்தையும் தடை பண்றார். சக வயது உள்ள நபர்களுக்கு உடனே கிடைச்சிடும். என்ன சொல்றது, ஒரு நல்ல பேரண்ட்ஸ் இருக்கிறாங்கன்னா உடனே எஜுகேஷன் கிடைக்கும். பேரண்ட்ஸ்ல ஏதோ ஒரு குறைப்பா இருக்குன்னா அதுக்கு தகுந்த எஜுகேஷன் கிடைக்கும். இது போன்ற சக வயதுள்ள நபருக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியங்களை தடை பண்ணி தடை பண்ணி கொடுக்குது. ஜாதகராக கற்றுக்கொண்டு ஜாதகரே எழுந்து மேலெழும்பக்கூடிய சூழ்நிலைகளை நிறைய இடங்கள்ல உருவாக்குகிறது. ராகுவை பொறுத்த வரைக்கும் அங்கு வலுப்பெற்று விட்டார் என்றால் ராகு தசை நடப்புல வந்ததுன்னா வேறு கன்று வேறு மாநிலங்களிலே ஜாதகர் ஜீவனம் செய்து வாழ்க்கையில் வெற்றியையும் பெற்று விடுகிறார்ன்றதை உறுதிப்படுத்துறோம். பத்தாம் இடத்திலே ராகு ஜீவன பாவம், தொழிலை பற்றி குறிக்கிறது. பத்தில் ஒரு வகை ஒரு ராகுவோ பாம்பு இருக்கிறதெல்லாம் யோகம்னு இருக்கு. ராகுவிற்கு வீடு கொடுத்தர் வளர்த்திருக்கிறார்னா தொழில கெட்டிக்காரர், பிசினஸ்ல பெரிய கெட்டிக்காரரா இருப்பார். ராகுவிற்கு வீடு கொடுத்தர் வளர்த்து லக்ன யோகர், மீண்டும் இயற்கை யோகரே இல்லை, லக்ன யோகருடைய தொடர்புல இருக்கும்பொழுது இந்த ராகு பெரும் மேஜிக் பண்றார். ராகு தசையில ஒன்னு இரண்டு பிசினஸ்கள், சாதாரணமாக ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஃபர்ஸ்ட் பிசினஸ் ஆரம்பிச்சிருப்பார், பெரிதளவு வெற்றி பெற்றிருப்பார். சாதாரணமாக ஒரு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணியிருப்பார், பல இண்டஸ்ட்ரியை ஓன் பண்ணக்கூடிய நிலை அல்லது அந்த அசுர வளர்ச்சிகளை இந்த ராகு பத்தாம் இடத்தோட நிறைய ஜாதகங்களுக்கு ராகு தசை நடப்பில் வரும்பொழுது ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதற்கு விதி ஆதிபத்திய கிரகம் வலுத்து திரிகோணம் அல்லது லக்ன யோகருடைய தொடர்பில் அவர் இருக்கும் பொழுது நடக்குது. பத்தில் ராகு இருப்பது யோகம்தான். ஜாதகருக்கு வெளிநாடு தூர தேசங்கள் சென்று ஜீவனம் செய்யக்கூடிய பிசினஸ் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நிறைய கொடுக்குது. பதினொன்றில் ராகு, உபஜயத்தில் ராகு, வீடு கொடுத்தவர் வலுவா இருக்கிறார்னா ஒரு வெற்றியோட ஜாதகர் நிக்க மாட்டார். நிறைய பேர்லாம் என்னோட லைஃபோட கோல் இதுதான் அப்படின்னு சொல்லி அதை அடையறதுக்காக போராடுவாங்க. இவங்களுடைய லைஃபோட கோல் யாருமே அடைய முடியாத ஒரு கோலா இருக்கும். அந்த கோலை நோக்கி பயணப்படுவார்கள். அது கிடைத்தாலும் அதோடு நிக்காம அடுத்தடுத்த கட்டத்திற்கு பயணப்படக்கூடியவரா இருப்பார். தனங்கள் ரெண்டு மூன்று வழிகள்ல ஜாதகருக்கு வரும். தன்னுடைய கமிஷன் மூலியமாகவும் பணம் சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார். அயல்நாடு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார். தூரதேச ஆப்பர்ச்சுனிட்டியும் ஜாதகருக்கு நிறைய கிடைக்கும். உபஜயத்தில் அமர்ந்து திரு மறுபடியும் லக்ன யோகருடைய தொடர்பு ஆதிபத்திய கிரகம் வலுத்திருக்குன்னா கண்டிப்பா இவர் வந்து எதிர்காலங்களிலே ராகு தசை நடப்பில் வரும்பொழுது பெரும் பொருளாதாரத்தோடு ஜீவனம் செய்யக்கூடியவராகவும் கௌரவ பெயர் புகழோடு ஜீவனம் செய்யக்கூடிய நபராக ஜாதகர் இருப்பார். பன்னெண்டாம் இடத்தோட ராகு அயன சயன போகமான விரயஸ்தானம், ஆல்ரெடி அவரே போகக்காரகரா இருக்கிறார். சகலவிதமான விரயங்களையும் ஜாதகர் அனுபவிப்பார், போக விரயங்களை அனுபவிப்பார். ஜாதகர் தன்னிறைவாக மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய நபராக இருப்பார். வேறு ஊர் வேறு தேசம் தொலைதூர அமைவுகளிலே ஜாதகர் பயணப்படுவார். நிறைய பேர்லாம் பாத்தீங்கன்னா நிறைய டெக்னிக்கல் டெக்னாலஜி கேஜெட்ஸ் வச்சிருப்பாங்க. ஒன்னே போதும், எதுக்கு ரெண்டு மூணு சிமிலர்னா ஒவ்வொரு ப்ராசஸ்க்கு ஒவ்வொரு டெக்னாலஜிஸ்க்கு வச்சிருப்பாங்க. அது போல வாகனங்களை வச்சிருப்பாங்க. இந்த பயணத்திற்கு இந்த வாகனம், இந்த பயணத்திற்கு இந்த வாகனம், இது போன்ற அயன சயன போகங்களுக்காக வெரைட்டிஸ் ராகு ஏற்படுத்தி கொடுக்கும். யோகருடைய தொடர்பு இருந்தா பெரும் சொத்துக்கள் நிலவலன்களை கொடுக்கும், அசட்ஸை கொடுக்கும். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா நிறைய மல்டிபிள் கேட்ஜெட்ஸுக்கெல்லாம் காரணம் இந்த பன்னெண்டாம் இடத்து ராகு. எல்லா போகங்களையும் அனுபவிக்கிறதுக்கு இந்த பன்னெண்டாம் இடத்து ராகு தான். அதுபோல ராகு பன்னெண்டில் யோகமாக அமர்ந்து, அதாவது வீடு கொடுத்த வலுத்து திரிகோண தொடர்புகள் அல்லது யோக தொடர்புகள் இருக்குன்னா தூரதேசம், எந்த ராஜ்யத்தில் பிறந்தாலும் அந்த ராஜ்யத்துல இல்லாம வெளியூர் தூர தேசங்கள்ல பிரயாணப்படுவோம். ராகு தசைக்கு முன்பு செவ்வாய் தசையில எல்லாம் பூர்வீகத்துல கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பார். ராகு தசை பன்னெண்டாம் இடத்தோட வந்ததும் நல்ல பேக்கேஜஸ்ல வேலையா இருக்கும் அல்லது நல்ல பிசினஸ் அமைச்சு கொடுத்து ஜாதகரை வேறு இடங்களிலே செல்வந்தனாகவும் அனைத்து போகங்களையும் சாதாரணமாக ஒரு டெக்னாலஜி விஷயங்களை அசஸ் பண்றது கஷ்டமா இருந்தவரை சகலவிதமான டெக்னாலஜிஸும் அசஸ் பண்ணக்கூடியவராகவும் போகம் சார்ந்த ஒரு வீடாகட்டும், வசதி வாய்ப்புகளாக இருக்கட்டும், ஒரு மெத்தைகளாக இருக்கட்டும், ஒரு நல்ல வசதியான வாகன பயணங்களாகட்டும், பிரயாணங்களாகட்டும் அத்தனை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்ன்றதை உறுதிப்படுத்துறோம். ஸோ இந்த பதிவுல நம்ம முழுக்க முழுக்க ராகு வலு செய்வதற்கு வீடு கொடுத்து வலுத்து லக்ன யோக தொடர்பு தான் சொல்றோம். நேர்மையா பண்றாரா அவயோகா பண்றாரா, அவர் செய்யக்கூடிய செயல் தன்னிறைவு தன்னை முதல்ல ஜாதகர் தான், அதுக்கப்புறம் தான் பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய மத்த உயிர்கள்லாம். நாம் சொன்ன விதிகள்ல ராகவர் ராகுவிற்கு வீடு கொடுத்த வலுத்து லக்ன யோக தொடர்புல தான் தன்னை முதலில் தன்னிறைவை படுத்திப்பார். இதற்கு அடிஷனலா இயற்கை யோகர்கள் சொல்லக்கூடிய குரு சுக்கிர புதனுடைய தொடர்புகளோடு அவர் எங்கு வருகிறாரோ அப்பொழுது சமூகத்திற்கும் அவர் நேர்மையாக எல்லோருமே தான் அடைந்ததை பிறரும் அடைவதற்கு போராடுகிறார். இல்ல நிறைய பேர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆதிபத்திய ரீதியில இயற்கை யோகர்களே நல்ல திரிகோணமா வருவார்கள். குருவா இருக்கட்டும் சுக்கிரமா இருக்கட்டும், அங்கே ராகு சேர்ந்திருப்பார். அவர் இருப்பார்னா முதல்ல ஆதிபத்தியத்தை தான் செயல்படுத்தும். காரக அமைவுகளை நன்மை செய்வதற்கு லக்ன அவயோக கிரகம், லக்னத்திற்கு இயற்கை இல்ல ஆதிபத்திய அவயோக கிரகம் இயற்கை யோகர் பெற்று தொடர்பு கொண்டால்தான் பிறருக்கு செய்யணுன்ற நன்மை வரும். இது இன்னொரு டாபிக்கா இருக்கும், இது நம்ம ஸ்பெஷலா இன்னொரு வீடியோல கூட பார்க்கலாம். இந்த பதிவுல ஓரளவுக்கு உங்களுக்கு ராகு பன்னெண்டு பாவங்களிலும் அமரும் பொழுது என்ன பலனை செய்வார்ன்றதை புரிஞ்சிருக்கும். ஜோதிட ரீதியான தகவல் அல்லது அப்பாயின்மெண்ட் ப்ரொசீஜருக்கு ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.